நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் என்னென்னா Missile Woman of India யாருன்னு தான் பார்க்க போகிறோம். மிசைல் மேன் ஆஃப் இந்தியா யாருன்னு உங்களுக்கே தெரியும். அப்படி தெரியாதவங்க இப்போ தெரிஞ்சுக்கோங்க. மிசைல் மேன் ஆஃப் இந்தியா யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்கள் தான். ஆனால் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Missile Woman of India அவங்கள பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Missile Woman of India யாருன்னா அவங்க தான் திருமதி டெசி தாமஸ் அவர்கள். அவங்கள பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அவங்களோட அப்பா ஒரு ஐஎஃப்எஸ் அதிகாரி, அவங்க அம்மா ஒரு ஹவுஸ் ஒய்ஃப். அவங்க வீடு அமைஞ்சது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா தும்பா ஏவுகணை தளத்துக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. அதனால் டெய்லி Rocket டை அவங்க பார்த்ததுனாலே என்னவோ, அந்த ஏவுகணையை பார்த்ததுனாலே என்னவோ, சின்ன வயசுலேயே அவங்க கனவு வந்து எல்லாமே Rocket டை சுற்றியே தான் இருந்தது. ஸோ அவங்க பிஜி வந்து பூனேல உள்ள காலேஜில் படிச்சுட்டு அங்கே உள்ள அணு ஆயுத தயாரிப்பு நிறுவனத்தில் சேர்ந்து ஒர்க் பண்ணாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டில் ஒரே நாளில் ஐஏஎஸ்க்கான எக்ஸாமும் டிஆர்டிஓ அங்கே இருந்து இன்டர்வியூவும் வந்துருந்தது. ஸோ அவங்க சூஸ் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்டிஓ இன்டர்வியூ. டிஆர்டிஓனா Defence Research and Development Organisation. So அவங்க ஐஏஎஸ் எக்ஸாமுக்கு போகாமல் DO DRDO இன்டர்வியூக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டில் போயிருக்காங்க. அவங்க அங்கே வந்து செலக்ட் பண்ணாங்க. அங்கே வந்து அப்துல் கலாம் ஐயா குரு குழுவில் அவங்க வந்து மெம்பராக இருந்து ஒர்க் பண்ணாங்க. இவங்க வந்து முதல் திட்ட இயக்குனராகவும், அதாவது Rocket வரலாற்றிலேயே இவங்க தான் முதல் பெண் திட்ட இயக்குனராக இந்த டெசி தாமஸ் தான் இருந்திருக்காங்க. ஃபஸ்ட்டு இவங்க எந்த Rocket டுக்கு இயக்குனராக இருந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்னி த்ரீ அப்படிங்கிற Rocket திட்டம். அது வந்து மூவாயிரம் கிலோமீட்டர் ரேஞ்சு உள்ள ஒரு ஏவுகணை திட்டம். அதை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடித்தாங்க. அதுக்கப்புறம் அக்னி ஃபோர் ஏவுகணை திட்டத்துக்கு இவங்க தான் இயக்குனராக இருந்தாங்க. அதையும் சக்ஸஸ்ஃபுல்லாகவும் முடித்தாங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் கிலோமீட்டர் ரேஞ்சு உள்ள அக்னி ஃபைவ் அப்படிங்கிற ஏவுகணை திட்டத்துக்கு முழு இன்வ இன்வால்மெண்ட்டோட இவங்க ஒர்க் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ஒடிசாவில் வீலர் என்ற தீவில் அந்த ஏவுகணையை சக்ஸஸ்ஃபுல்லாக விண்ணில் செலுத்துனாங்க. சரி, இவங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் ஸ்டோரி தானா, எதுவுமே தோல்வியே இல்லையானா ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஸ்டோரி ஸ்டோரிக்கு பின்னாடி மிகப்பெரிய தோல்வியும் இருக்குது. ரெண்டாயிரத்தி ஆறில் பார்த்தீங்கன்னா இவங்க குழு வந்து மிகப்பெரிய தோல்வியை வந்து சந்தித்தாங்க. தோல்வி அடைஞ்ச உடனே இவங்கள சுற்றி கிரிட்டிசைஸ் பண்ண ரொம்ப ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதை போக்கத்துக்காக பன்னெண்டுலேருந்து பதினாறு மணி நேரம் வரைக்குமாவது கூட ஒரு நாள் வந்து ஒழிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் அக்னி ஃபைவ் அப்படிங்கிற ஏவுகணையை சக்ஸஸ்ஃபுல்லாக விண்ணில் செலுத்தினாங்க. இவங்க தான் முதல் பெண் திட்ட இயக்குனராக Missile Woman of India அப்படிங்கிற பெயரோட இப்போ வரைக்கும் இருந்துட்டு வராங்க. ஓகே, இன்றைக்கி நம்ம பார்த்த டாபிக் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.